அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதன் நல்லவனாக மட்டும் இருக்கிற வரைக்கும் எல்லா மக்களும் அவரை நேசிப்பாங்க. அதே நபர் ஒரு சீர்திருத்தவாதியாக மாறும் பொழுது மக்கள் கண்டிப்பாக அவரை வெறுப்பாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதராக வர்றதுக்கு முன்னாடி மக்கள் அவரை பார்த்து நல்லவர்னு சொன்னாங்க, மக்கள் நேசித்தாங்க, அமீன்னு சொன்னாங்க, சாதிக்குன்னு சொன்னாங்க. அதே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய இறை தூதராக வரும் பொழுது, ஒரு சீர்திருத்தவாதியாக மாறும் பொழுது மக்கள் அவரை எதிர்த்தாங்க. இவர் சூனியக்காரர், பொய்யர், பைத்தியம் அப்படிலாம் நபி அவங்கள வசைப்பாடினாங்க. காரணம் என்ன? ஒரு சீர்திருத்தவாதி மக்களுடைய ஆசைகளுக்கும் அபிலாஷங்களுக்கும் என்னைக்கும் எதிராகத்தான் பேசுவார். உலமாக்கள் சொல்லுவாங்க, ஒரு சீர்திருத்தவாதி ஆயிரம் நல்லவர்களை விட அல்லாஹ்விற்கு அதிகம் நெருக்கமானவர்கள். காரணம் என்னன்னா, ஒரு சீர்திருத்தவாதியின் மூலமாக அல்லாஹ் ஒரு முழு சமுதாயத்தையுமே பாதுகாக்கிறான். ஆனால் நல்லவர்கள் தன்னலமாக தன்னை மட்டும்தான் பாதுகாக்கிறார்கள் என்று உலமாக்கள் சொல்லுவாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரான்ல சொல்லி காட்டுறான், வமா கான ரப்புக லியுஹ்லிகல் குரா பிதுல்மின் வ அஹ்லுஹா முஸ்லிஹூன். ஒரு ஊரில் சிலர் சீர்திருத்தம் செய்து கொண்டிருக்கிற வரைக்கும் மற்றவர்களுடைய அநியாயத்திற்காக மொத்த மக்களையும் அல்லாஹு தாலா அழித்து விட மாட்டான் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான். ஆகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் நல்லவராகவும் சீர்திருத்துபவர்களாகவும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.